பூரி ஜெகநாத் கோயிலில் அனுமனை சங்கிலியால் கட்டி வச்சிருப்பாங்க. அந்த சங்கிலி எப்போ அவுந்து உழுவுதோ அப்போ இந்த உலகமே அழிஞ்சு போயிடும். இந்த கதையை ஃபுல்லாக சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அந்த காலத்தில் பூரி ஜெகநாத் கோயில் அடிக்கடி கடல் அலைனால மூழ்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படி ஆகக்கூடாது, உள்ள இருக்கிற செல்வங்களும் பக்தர்களும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ராமர் கீழே இறங்கி வந்து அங்கே அனுமனை கூப்பிட்றாரு. அந்த அனுமனை கூப்பிட்டு இந்த இடத்துல நீ பாதுகாப்பாக இருக்கணும், ஒரு சின்ன அளவு தண்ணி கூட இந்த கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, மக்களும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஹனுமனை அங்கே விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு ராமர் வந்து திரும்பி பார்க்கும்போது அந்த கோவில் முழுக்க தண்ணியில் மூழ்கி இருந்திருக்கு. பயங்கரமாக கோபம் அடைஞ்ச ராமர் அனுமனை கூப்பிட்டு இந்த இடத்த விட்டு நீ கொஞ்சம் கூட நகரவே கூடாது, அதுக்காக நான் உனக்கு ஒரு தண்டனை கொடுக்க போகிறேன், அதை நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல வச்சு சங்கிலியில் ராமர் கட்டி போட்டார். சங்கிலியில் கட்டி போட்டது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை பாதுகாக்க வேண்டியது உன் பொறுப்பு, அதனால் நீ இந்த இடத்துல எப்பவுமே நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா அந்த பூரி ஜெகநாத் கோயிலை பலாயிரக்கணக்கான வருஷங்களாக இங்கே இருக்கிற பேடி அனுமன் அப்படிங்கிற சங்கிலியால் கட்டப்பட்ட அனுமன் தான் பாதுகாத்துட்டு வர்றாரு. அந்த சங்கிலி எப்போ கழண்டு கீழே விழுவதோ அன்னைக்கு தான் இந்த உலகத்தோட கடைசி நாளாக இருக்குமா. அதனாலேயே அந்த சங்கிலியை மறைச்சி வச்சிருப்பாங்க. நீங்கள் அந்த கோயிலுக்கு போனால் கூட அனுமனுக்கு கட்டப்பட்ட சங்கிலியை நீங்கள் பார்க்கவே முடியாது, அதை மூடி தான் வச்சிருப்பாங்க.